பெண் வந்து ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. இந்த இருபத்தஞ்சுங்கிறது சுத்தமா செட் ஆகாது. அப்ப இந்த எண்களுக்கு இந்த இருபத்தஞ்சுங்கிறது பகை. numerology யில பதினஞ்சு நல்ல எண்கள் தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சு நம்ம சுக்கிரனோட எண்கள் தானே. ஆனா சுக்கிரனோட எண்கள் இருந்தாலும் கூட்டி எண் முப்பது அப்படின்னு வந்த உடனேயே இது அவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க. இப்ப நாற்பத்தி ஒன்பதுங்க மரண பயத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு வருங்க. Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தேதிகள் எந்தெந்த தேதிகள் மோசமானது அப்படிங்கிறது ஒரு ஓரலாக பார்ப்போம். பொருத்தம் பார்த்துருவோம், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், மற்ற விஷயங்கள் எல்லாமே செஞ்சிருவோம். அப்போ மண்டபம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேதியை மாற்றுவோம். அல்லது உறவினர்கள் யாரோ ஒருத்தர் நம்ம கேலண்டரை பார்த்துட்டு இந்த தேதி நல்லா இருக்குங்க, இதையே வச்சுக்கோங்க, நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டுவார். நாட்டாம பஞ்சாயத்துக்காரங்க இது மாதிரி ஆளுங்களா இருப்பாங்க. ஒரு நம்ம வந்து மூப்பையன் இது மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்க வந்து சரி தட்டி கழிக்க முடியலையே அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க தேதிகளை அதே தேதிகளை வைக்கிறதும் உண்டு. கடைசியாக நம்ம ஜோதிடக்காரங்களை இந்த தேதி வச்சிருக்குதுங்க அப்படின்னு சொல்ல கூட கேட்கவே மாட்டாங்க. ஆனால் தேதிகள்ங்கிறது கண்டிப்பாக முக்கியம், சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான நல்ல தேதிகள் எது அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? நல்ல தேதிகள் இல்லைன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். அப்போ நம்மளுக்கு வந்து உறவுகள் நம்மளுக்கு கெடும், அப்போ பிரச்சனைகள் கெடும். அப்போ ஓரளவுக்கு நார்மலான தேதி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த பிரச்சனைகளோட எதுவும் பண்ணாது. ஆனால் கெட்ட தேதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வந்துடுது அப்படின்னா ஒரு குறிப்பை பாருங்க. ஒரு இது எல்லாமே என்னோட கிளைண்ட்டு தான், என்னோட கிளைண்ட்டு தான் இது எல்லாமே. இந்த தேதிகளில் நம்மளுக்கு திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் பொழப்பு ஓட்டியிருக்காங்க, மூன்றரை மூன்றரை வருஷம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிரிவினை அப்படிங்கிறது பஞ்சாயத்தில் வச்சு பிரிச்சு விட்டாங்க. பஞ்சாயத்தில் வச்சு பிரிச்சு விட்டாங்க. அது வந்து நம்ம கிராமத்துலலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பஞ்சாயத்தில் வச்சு நம்ம பிரித்து விட்டு நோட்டரி வக்கீலில் மட்டும் கையெழுத்து வாங்கிடுவாங்க. நம்ம கோர்ட்டுக்கோ ஏய்க்கும் போக மாட்டாங்க. இது மாதிரிலாம் நம்ம நோட்டரி வைக்க வச்சு கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ அது மாதிரி நம்ம பண்ணிக்குவாங்க. கோர்ட்டுக்கு போகாமையே இது வந்து டைவர்ஸ் வாங்குறது அப்படிங்கிறத இது மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டாங்க. அப்போ தேதி, இந்த தேதிகள் எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான எண்கள் பாருங்க, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அருமையான எண்கள். ஆனால் இருபத்தி அஞ்சு இது வந்து என்ன பண்ணுதுன்னா அவங்க அந்த ம அந்த பெண் வந்து ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னாவே இந்த இருபத்தஞ்சுங்கிறது சுத்தமாக செட் ஆகாது. அப்போ இந்த எண்களுக்கு இந்த இருபத்தஞ்சுங்கிறது பகை அப்படிங்கிறது இது சுத்தமாக ஆகாது. இது ரெண்டாயிரத்தி ஒன்று. இது இவங்க என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் இவங்களுக்கு குழந்தைங்களே இல்லை. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதினெட்டுல நம்மளுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கூட்டி எண் பதினெட்டு. இவங்களுக்கு பத்து வருஷம் குழந்தைங்க இல்லாம அப்புறம் பத்து வருஷம் கழிஞ்சு ஒரு ஒரு குழந்தை இருந்தது. குழந்தை இருந்து திரும்ப கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல அந்த பெண் கண்டு தவறிட்டாங்க. அப்ப இது மாதிரி எண்கள்லாம் இது வந்து ஜோதிடத்துல நம்ம சூரியனும் சனியும் சேர்க்கை ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லியும் சூரியன் சேர்க்கை சூரியன் சனி சேர்க்கை தவறு, அதுவும் செவ்வாயோட பாதையில போயிட்டு இருக்காங்க. அப்போ பதினெட்டுங்கிறது செவ்வாயோட எண் தானே. அப்போ செவ்வாய் வந்து நம்ம தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்கும். அப்போ இந்த எண்கள் வந்து நம்மளுக்கு சரியில்லை, இதுவும் நம்மளுக்கு தவறான எண்கள். இது பாருங்க, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது கூட்டு எண் பதினஞ்சு. நம்ம ஜோதிடத்துல நம்மளுக்கு வந்து பதினஞ்சுங்கிறது numerology யில பதினஞ்சு நல்ல எண்கள் தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சு நம்ம சுக்கிரனோட எண்கள் தானே. ஆனால் சுக்கிரனோட எண்கள் இருந்தாலும் இவங்க நம்மளுக்கு மூணாம் தேதி நம்மளுக்கு வந்து கூட்டு எண் அப்படின்னு முப்பது வந்திருக்குதுங்க. அவங்க பிறந்த தேதியோட கூட்டு எண் முப்பது அப்படின்னு வந்த உடனேயே இது அவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூணே மாசம் தான், மூணே மாசத்துல இது பிரிஞ்சுட்டாங்க. இது நம்ம ரொம்ப லேட்டெல்லாம் ஆகலை, மூணே மாசத்துல இது பிரிஞ்சுட்டாங்க. அப்ப இது நம்மளுக்கு முப்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. ஆய்வுகள் பண்ணும்போது நம்மளுக்கு அப்போ நம்மளுக்கு சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகவே ஆகாது. இதுதான் விஷயம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இது வந்து நம்மளுக்கு இது சுக்கிரனோட எண்கள் தான். இதுவும் நம்ம நல்ல எண்கள் தான் சொல்லுவோம், நல்ல எண்கள் தான் எல்லாமே. இருபத்தி எட்டு பத்து இது எல்லாமே நம்மளுக்கு நல்ல எண்கள் தான். அப்படின்னு ரெண்டாயிரத்தி ரெண்டு இது எல்லாமே நல்ல எண்கள் தான். ஆனாலும் இது என்ன பண்ணிருக்குதுன்னா நம்மளுக்கு மூணு கூட்டு எண் அப்படிங்கிற விஷயத்துல வந்ததுனால இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் நம்மளுக்கு வந்து தம்பதிய சமயமா நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் எல்லாம் நல்லா இருக்கு, எல்லா வசதிகள் எல்லாம் இருந்தோம் இருந்தோம் இது வந்து நம்மளுக்கு கடைசியா ஒரு உயிர் பிரிந்து விட்டது. அதுதான் இவங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு வந்து இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தவறாக இருந்திருக்குது. அப்ப பொருத்தம் என்ன பார்க்காம பண்ணியிருக்காங்க போல. அப்ப நம்மளுக்கு வந்து இந்த ரஜ்ஜு பொருத்தங்கிறது தப்பா இருந்திருக்குது. இவங்களுக்கு இந்த இவ இந்த டைம்ல இவங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ஓடிட்டு இருந்திருக்குது. அஷ்டம சனி ஓடிட்டு இருக்கும்போது தவறுதல் ஆயிருது அப்படிங்கிற விஷயம், சரிங்களா? இப்போ இந்த தேதி பாருங்க, இந்த இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணு, இதுவும் பதினெட்டு, பிப்ரவரி நாற்பத்தி ஒன்பது. அப்ப நாற்பத்தி ஒன்பதுங்க மரண பயத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு வருங்க. அப்ப இந்த மரண பயத்தை உருவாக்கிட்டு எல்லாத்தையுமே பாதகாதிபதி திசை ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அல்லது நம்மளுக்கு இந்த சனி விஷயங்கள் உள்ள வரும்போது, கோச்சார விஷயங்கள் உள்ள வரும்போது இது தாக்கத்தை ஏற்படுத்திடும். அது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணாது, அப்படியே மெதுவா இருக்கும். பிரச்சனைகள் வரும்போது போட்டு தாக்கிரும், சரிங்களா? அப்போ திருமண தேதிகள் வந்து கண்டிப்பா முக்கியமா சரியான தேதிகளை அமைச்சுக்கணும், சரிங்களா? ஆஹ் இது திருமண முகூர்த்தத்துல திருமண தேதிகள் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா கால் பண்ணுங்க, பேசுவோம், நல்ல தேதிகளை அமைச்சு கொடுப்போம், சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.